இதுக்கு முந்தின வீடியோவுல பார்த்த மாதிரி உலகத்துலேயே அதிக புரதச்சத்து இருக்கிற உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மீன், கடல் உணவு, தோலற்ற இறைச்சி, பால், யோகர்ட், சீஸ், முட்டை, மாட்டிறைச்சி அப்படின்னு பெரும்பான்மையா நான்வெஜ் உணவுகள் தான் இருக்குது. அதிகமான புரதச்சத்து இருக்கிற உணவுப் பொருட்களை போன வீடியோவுல பார்த்தோம். பார்க்காதவங்க அதையும் பாருங்க. அதுக்கு காரணம் இந்த நான்வெஜ்களிலிருந்து பெறக்கூடிய அளவிற்கான புரதம் தாவரங்களிலிருந்து கிடைப்பது அரிதாக இருக்குது. ஆனா நமக்கு தேவையான முழுமையான புரதச்சத்தையும் அதிக புரதச்சத்து மிக்க தாவர அடிப்படையிலான உணவை உட்கொள்வது தேவையான அளவுக்கான புரதச்சத்தை பெற முடியும். அப்படி புரதச்சத்துக்கள் மிகுந்த உணவுகளை பத்திதான் 100 கிராம்ல எவ்வளோ புரதச்சத்து இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில 10ல இருந்து அதிக புரதச்சத்து இருக்கிற காய்கறிகளைத்தான் இந்த வீடியோவுல பார்க்க போறோம். இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள் சைவ உணவு உண்பவர்களுக்கும் வேகன் உணவு உட்கொள்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். உணவுகள் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும், அலர்ஜி அப்படிங்கிற ஒவ்வாமை போன்ற பல உடல் உபாதைகள் இருக்கிறவங்களும், உணவுப் பொருட்கள்ல சந்தேகம் இருக்கிறவங்களும் மருத்துவரோட ஆலோசனையின் பேர்ல உணவுகளை எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல எந்த உணவை நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மத்திய தரைக்கடல் பகுதியை தாயகமா கொண்டிருக்கிற வேர்க்காய்கறியான இந்த பீட்ரூட்லேயும் புரதச்சத்து இருக்குது. சற்று இனிப்பு, சற்று மண் வாசனையுடன் மென்மையான, சற்று நார்ச்சத்தோ இதுக்குற இது வறுத்தோ வேகவைத்தோ சலாடுகளிலேயும் பிற சமையல்களிலேயும் பயன்படுத்தப்படும். இது பீட்டா வல்காரிசின் உண்ணக்கூடிய வேர்கள் மற்றும் இலைகளுக்காக பயிரிடப்படுகின்றன. பீட்டா அப்படிங்கிறது பீட்ரூட்டோட பண்டைய லத்தீன் பேராகும். ஒரு கப் சமைத்த பீட்ரூட்ல 3 கிராம் புரதம் இருக்குது. 100 கிராம் பீட்ரூட்ல ஏறக்குறைய 1.61 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 9.56 கிராம் கார்போஹைட்ரேட், 6.76 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, வைட்டமீன்கள் ஏ, சி மற்றும் கே போன்ற வைட்டமீன்களும், மாங்கனீஸ், இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் இருக்குது. ஐரோப்பாவை பூர்வீகமா கொண்டிருக்கிற இலை காய்கறியான முட்டைக்கோஸ் தாவர வகையைச் சேர்ந்த இந்த கேல் அப்படிங்கிற பரட்டை கீரையிலேயும் புரதச்சத்து நிறைய இருக்குது. காட்டுக்கடுகுல இருந்து பெறப்பட்ட இந்த கேல் தாவரமானது ஐரோப்பா மற்றும் மத்திய பகுதிகளில் இருக்கிற இந்த தாவரத்தோட இலைகளைத் தவிர மற்ற பகுதிகள் உணவுக்காக பயன்படுத்தப்படுது. 20 ஆண்டுக்கு ஒரு முறை வளர்ற இந்த கேல் -15 டிகிரி செல்சியஸ் வரையில இருக்கிற கடினமான குளிர்காலத்துலேயும் செழித்து வளருது. கடுமையான உறைபனிக்கு பிறகு இந்த கேல் இனிப்பு சுவையுடையதாக மாறுது. பச்சை மற்றும் ஊதா கலந்த மஞ்சள் நிறத்துல காணப்படுற இந்த கேல் தாவரம் மத்திய நாடுகள்ல பெருமளவுல பயன்படுத்தப்படுது.
இந்த கேல் தாவரங்கள் 4ஆம் நூற்றாண்டிலேயே கிரேக்க நாட்டுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு ஆதாரங்கள் கிடைச்சிருக்குது. இது அலங்கார பொருளாகவும் பயன்படுத்தப்படுது. ஒரு கப் சமைத்த கேல்ல 2.5 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் சமைத்த கேல்ல ஏறக்குறைய 1.9 கிராமும், பச்சையான கேல்ல ஏறக்குறைய 4.3 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 8.8 கிராம் அளவுக்கான கார்போஹைட்ரேட்டும், 2.3 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, ஏ, பி, சி மற்றும் கே போன்ற வைட்டமின்களும், இரும்புச்சத்து, கால்சியம், மேக்னீஸ், பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது. ஓக்ரா அப்புறம் லேடிஸ் ஃபிங்கர் அப்படின்னு அழைக்கப்படுற வெண்டைக்காயிலும் புரதச்சத்து அதிகமா இருக்குது. சிறிய வெள்ளை விதைகளோட நீண்டு இருக்கிற வித்தியாசமான தோற்றத்தோடு இருக்கிற இந்த காய்கறிதான் செடியில கிராவிட்டிக்கு எதிரா மேல் நோக்கி விளையக்கூடியது. ரொம்பவும் லோசான கசப்புச்சுவை, உவர்ப்புத் தன்மை, மண் சுவையோட இருக்கிற இந்த வெண்டைக்காயை பச்சையாகவோ, வேக வைத்தோ, வறுத்தோ, சில நேரங்கள்ல சூப்பா வச்சும் சாப்பிடலாம். ஏறக்குறைய 2 மீட்டர் உயரம் வரையில வளரக்கூடிய இந்த செடியானது உலகம் முழுமையிலும் இருக்கிற வெப்ப மண்டல, துணை வெப்ப மண்டலங்கள்ல காணப்படுது. மேற்கு ஆப்பிரிக்காவுல தோன்றியிருக்கலான்னு கருதப்படுற இந்த வெண்டைக்காய் செடியானது அரேபியாவுல இருந்து மத்திய தரைக்கடலின் கரையோர பகுதிகள் வரையில பரவு இருக்குது. ஒரு கப் சமைத்த வெண்டைக்காயில 4 கிராம் புரதம் இருக்குது. 100 கிராம் வெண்டைக்காயில ஏறக்குறைய 1.9 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 7.46 கிராம் கார்போஹைட்ரேட், 1.48 கிராம் சர்க்கரை உள்பட வைட்டமின்கள் ஏ, சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் சுண்ணாம்புச்சத்து போன்ற பல தாதுக்களும் இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோ, சீனிக்கிழங்கு அப்படிங்கிற பேர்லேயும் அழைக்கப்படுற இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குலேயும் அதிகளவுல புரதச்சத்து நிரம்பியிருக்குது. மத்திய அமெரிக்கா மற்றும் தென்னமெரிக்காவோட வெப்பமண்டல பகுதிகளை பூர்வீகா கொண்ட இந்த சர்க்கரை வள்ளி கிழக்கு இலங்கை மற்றும் இந்தியாவுலேயும் பரவலாக வளர்கின்றன. இனிப்பு சுவையுடன் மாவுச்சத்து மற்றும் மென்மையான ஈரப்பதமான கிழக்கு ஆகும். இதை நெருப்புல அப்படியே சுட்டும் வறுத்தும் வேக வைத்தும் சாப்பிடலாம். ஏறக்குறைய 13 சென்டிமீட்டர் முதல் 51 சென்டிமீட்டர் வரையில நீளமான தண்டுகளைக் கொண்ட உருளைக்கிழங்கு தாவர வகையைச் சார்ந்த இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு மார்னிங் குளோரிஸ் அப்படிங்கிற தோட்டப்பூக்களா இருக்கிறதால அலங்காரச் செடியாகவும் இது பயன்படுத்தப்படுது. இதோட பூக்கள் சூரிய உதயத்திற்கு முன்னாக விரிந்து சில மணிநேரம் திறந்திருந்து மீண்டும் காலையில மூடப்பட்டு வாடும். மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, பழுப்பு, ஊதா மற்றும் பழுப்பு நிலங்கள்ல இதோட பூக்கள் இருக்குது. ஒரு கப் சமைத்த சர்க்கரைவள்ளி கிழங்குல 2 கிராம் புரதம் இருக்குது. 100 கிராம் சர்க்கரை வள்ளிக்கிழங்குல ஏறக்குறைய 2 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 20.7 gram carbohydrate, 7.05 gram starch, 6.5 gram சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, வைட்டமின்கள் ஏ, சி மற்றும் B6 வைட்டமின்கள், மாங்கனீஸ், பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது.
கிழக்கு மத்திதரைக்கடல் மற்றும் மேற்கு ஆசியவை தாயகமா கொண்டிருக்கிற இந்த அஸ்பாரகஸ் அப்படிங்கிறதுலையும் புரதச்சத்து இருக்குது. உண்ணக்கூடிய தளிர்களுக்காக வளர்க்கப்படும் இந்த அஸ்பாரகஸ் ஒரு வற்றாத பூக்கும் தாவர இனமாகும். இது சற்று இனிப்பாகவும் சற்று மண் வாசனையுடனும் முறுமுறுப்பான நார்ச்சத்து கொண்ட இதோட தளிர்கள்தான் வசந்தகால காய்கறியாக பயன்படுத்தப்படுது. ஏறக்குறைய 3 முதல் 5 அடி வரை வளர்ற இந்த தாவரத்துல அஸ்பாரகஸோட தளிர்கள் அப்படிங்கிறது இரையின் அச்சுகள்ல ஊசி போல இருக்கிற கிளாட்டோட்கள் ஏறக்குறைய 2 முதல் 18 மில்லிமீட்டர் வரையில நீளமாய் இருக்கும். இந்த தாவரத்தோட ஆண் மற்றும் பெண் பூக்கள் தனித்தனி தாவரங்கள்ல இருக்கும். இதுல 6 மில்லிமீட்டர் முதல் 10 மில்லிமீட்டர் வரை விட்டம் கொண்ட சிவப்பு பெர்ரி பழங்கள் இருக்கும். ஒரு கப் சமைத்த அஸ்பாரகஸ்ல 4 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் அஸ்பாரகஸ்ல ஏறக்குறைய 2.2 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 4 கிராம் கார்போஹைட்ரேட், 1.88 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, ஏ, சி மற்றும் கே போன்ற வைட்டமின்களும், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது. மத்திய தரைக்கடல் பகுதிய தாயகம கொண்ட இந்த ஆர்டிக்சோக் அப்படிங்கிற கூனைப்பூக்கள் அப்படிங்கிறதுலையும் புரதச்சத்து இருக்குது. ஏறக்குறைய 1.4 முதல் 2 மீட்டர் அளவு வரை வளரக்கூடிய இந்த தாவரத்தோட இதோட பூக்கள் ஊதா நிறத்திலேயும் உண்ணக்கூடிய பகுதியானது பூ பூக்குறதுக்கு முன்னதாக இருக்கிற மொட்டுக்களின் பகுதியான இன்வலூக்ரல் பிராக்ட்ஸ் மற்றும் சதைப்பற்றுள்ள கீழ்ப்பகுதிகள்தான் சமையலுக்கு பயன்படுத்தப்படுது. ஒரு கப் சமைத்த ஆர்டிக்சோக்ல 4 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் ஆர்டிக்சோக்ல ஏறக்குறைய 2.81 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 11.57 கிராம் கார்போஹைட்ரேட், 0.96 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, வைட்டமின்கள் ஏ, சி மற்றும் கே போன்ற வைட்டமின்களும், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், பாஸ்பரஸ், சோடியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது. ஆசியா மைனர் மற்றும் மத்தியதரைக்கடல் பகுதிகளுக்கு சொந்தமான முட்டைகோஸ் தாவர வகையைச் சேர்ந்த இந்த புரோகோலியிலேயும் நிறைய புரதச்சத்து இருக்குது. இதுல பெரிசா பச்சையா இருக்கிற மலர் தலைகளுக்காக பயிரிடப்படுது. இதோட பெரிய தலை, தண்டு மற்றும் சிறிய தொடர்புடைய இலைகள் போன்றவை உணவாக உண்ணப்படுது. கொஞ்சம் கசப்பாவும் கொஞ்சம் இனிப்பாவும் இருக்கிற முறுமுறுப்பாக நார்ச்சத்துள்ள இந்த புரோகோலிய அப்படியே பச்சையாவோ வறுத்தோ வேக வெச்சோ சலாட் மற்றும் மைக்ரோவேவ் மூலம் சமைக்கப்படும் உணவுகளோடு இணைச்சோ சமையலுக்கு பயன்படுத்தப்படுது. ஒரு வருடாந்திர தாவரமான இது 60 சென்டிமீட்டர் முதல் 90 சென்டிமீட்டர் வரையில வளரும். இந்த புரோக்கோலிகள் வயலட், மஞ்சள் மற்றும் வெள்ளை தலைகள் கூட உருவாக்கப்படுகின்றன. ஒரு கப் சமைத்த புரோக்கோலியில 4 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் புரோக்கோலியில ஏறக்குறைய 2.82 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 6.64 கிராம் கார்போஹைட்ரேட், 1.7 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, ஏ, சி மற்றும் கே போன்ற வைட்டமின்களும், இரும்புச்சத்து, மாங்கனீஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது.
மத்திய ஆசியா மற்றும் தென்மேற்கு ஆசியாவை பூர்வீகமா கொண்டிருக்கிற ஆங்கிலத்துல ஸ்பினச் அப்படின்னும் தமிழ்ல பசலை கீரை அப்படின்னும் அழைக்கப்படுற பசலைக்கீரையில அதிகளவுல புரதச்சத்து நிறைஞ்சிருக்குது. ஏறக்குறைய 30 சென்டிமீட்டர் அளவுக்கு வளரக்கூடிய பூக்கும் தாவரமான இந்த பசலிக்கீரையானது அதிகபட்சமாக ஓராண்டு மட்டுமே ஆயுட்காலம் கொண்ட ஒரு வருடாந்திர தாவரமாகும். சில நேரங்கள்ல 2 ஆண்டுகளும் வளருது. இதோட பூக்கள் தேனீ போன்ற மகரந்த சேர்க்கையில ஈடுபடும் உயிரினங்களுக்கு ஏற்றதாக இல்லாத அழகற்றதாக இருக்கும் சிறிய பச்சை நிறமாக இருக்கிற பூக்களை கொண்டிருக்குது. 2021ஆம் ஆண்டோட ஒரு கணக்கெடுப்பின்படி இந்த கீரையின் உலகளவிலான உற்பத்தியான 3.2 கோடி டன்களாக இருக்கிற இதோட ஏற்றுமதியில சீனா மட்டுமே ஏறக்குறைய 92% ஏற்றுமதி செஞ்சிருக்குது. ஒரு கப் சமைத்த பசலிக்கீரையில 5 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் பசலிக்கீரையில ஏறக்குறைய 2.9 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 3.6 கிராம் கார்போஹைட்ரேட், 0.4 கிராம் சர்க்கரை உள்பட ஏ, பி, சி மற்றும் கே வைட்டமின்கள், மாங்கனீஸ், மெக்னீசியம், இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் போன்ற பல தாது சத்துக்களும் இருக்குது. ஜெம்மிஃபெரா அப்படிங்கிற முட்டைக்கோஸ் வகை தாவர குடும்பத்தைச் சேர்ந்த சிறிய வட்டமான காய்கறி வகையைச் சேர்ந்த இந்த பிரசல்ஸ் ஸ்பரவுட்டானது பெல்ஜியத்தை பூர்வீகமா கொண்டது. பெரும்பாலான முட்டைக்கோஸ் வகை தாவரங்கள் மத்திய தரைக்கடல் பகுதியை பூர்வீகமா கொண்டிருந்தாலும் இந்த பிரசல்ஸ் ஸ்பரவுட் அப்படிங்கிறது 5ஆம் நூற்றாண்டுல வடக்கு ஐரோப்பாவுல தோன்றிச்சுன்னு கருதப்படுது. அதுக்கப்புறம் 13ஆம் நூற்றாண்டுல இருந்து பெல்ஜியத்துல பிரசல்ஸ் அப்படிங்கிற இடத்துல பெரியளவுல பயிரிடப்பட்டுச்சு. இந்த இலை காய்கறியானது ஏறக்குறைய 1.5 சென்டிமீட்டர்ல இருந்து 4 சென்டிமீட்டர் வரையில விட்டத்தோட இருக்கிற இந்த பிரசல்ஸ் ஸ்பரவுட் லேசான கசப்பான சுவை கொண்ட இந்த பிரசல்ஸ் ஸ்பரவுட்டை வேக வெச்சோ அல்லது வறுத்தும் வதக்கியும் சமைச்சு சாப்பிடலாம். ஒரு கப் சமைத்த பிரசல்ஸ் ஸ்பரவுட்ல 6 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் பிரசல்ஸ் ஸ்பரவுட்ல ஏறக்குறைய 3.48 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 8.95 கிராம் கார்போஹைட்ரேட், 2.2 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, ஏ, சி மற்றும் கே போன்ற வைட்டமின்களும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது. மேற்கு ஆசியா மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதியை தாயகமா கொண்டிருக்கிற இந்த பட்டாணிதான் இந்த புரதம் அதிகமா இருக்கிற காய்கறியிலேயே முதன்மையான காய்கறியாகும். லேசான இனிப்பு, சிறிது மாவுச்சத்து கொண்ட இந்த பட்டாணி பெரும்பாலும் சமைத்தும் அல்லது உறைந்த நிலையிலும் உண்ணப்படுது. ஓராண்டு வாழ்க்கை சுழற்சி கொண்ட இந்த பட்டாணி தாவரத்துல இருக்கிற பயறு வகையான 0.1 முதல் 0.36 கிராம் வரை இருக்கிற பட்டாணி ஐரோப்பாவுல முதன்மையான உணவு வகையில ஒன்னா திகழுது. அதிக உயரத்துல இருக்கிற இடத்துல குளிர்காலத்துலையும் வெப்ப மண்டலத்துலையும் வளரும். ஏறக்குறைய 13 டிகிரி முதல் 18 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கிற வெப்பநிலையில கூட இந்த பட்டாணி தாவரம் செழிப்பாக வளரும்.
ஒரு கப் சமைத்த பட்டாணியில 8 கிராம் புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் பட்டாணியில ஏறக்குறைய 5.42 கிராம் அளவுக்கான புரதச்சத்து, 14.45 கிராம் கார்போஹைட்ரேட், 5.67 கிராம் சர்க்கரை உள்பட நார்ச்சத்து, ஏ, சி மற்றும் கே போன்ற வைட்டமின்களும், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்களும் இருக்குது. இதே மாதிரி வேற என்ன தகவல்கள் அடங்கிய Top 10 வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சீசன்ல போட முயற்சி செய்யுறேன். இந்த Top 10 சீரிஸ்ல இன்னும் பல வியக்கத்தக்க தகவல்களோட இன்னும் பல வீடியோக்கள் இந்த சீரிஸ்ல வரப்போகுது. இந்த உலகத்துல முதன்மையா இருக்கிற பல தகவல்களை அடுத்தடுத்த வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.